Welcome to five minute videos. Marriage ரொம்ப பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி. ஆனால் எல்லாருக்குமே அது சந்தோஷமான ஒன்றா இருக்கான்னா அது கேள்விக்குரிய விஷயம்தான். ஒரு மேரிட் கப்பிளுக்கு நடுவில் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சண்டைகள் வர்றதெல்லாம் எல்லாருக்குள்ளேயும் நடக்கிற ஒரு விஷயம்தான். Relationship is not a easy thing. But ரெண்டு பேருக்கு நடுவில் ப்ராப்ளம்ஸ் அதிகமாகி இனி சேர்ந்து வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லைன்னு அவங்க நினைக்கும் போது ரெண்டு பேரும் லீகலாக பிரியறது தான் ஒரு கரெக்டான விஷயமா இருக்கும். அப்படி பல வழிகள் இருக்கும்போது சில பேர், அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, சில சமயங்கள்ல எக்ஸ்ட்ரீமான முடிவை எடுத்துடுறாங்க. அந்த மாதிரி சில நாட்களுக்கு முன்னாடி யூபி மாநிலத்தோட மீரட்ல நடந்த ஒரு நிகழ்வு ஒட்டுமொத்த இந்தியாவையே அதிர வச்சிருக்கு. அந்த ஒரு சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். யூபி மாநிலத்தை சேர்ந்த மீரட் நகரத்துல இருக்க ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலியை சேர்ந்த நபர் தான் சௌரப் ராஜ்புத். இவருக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதே ஊரை சேர்ந்த முஷ்கான் ராஸ்தோகின்ற ஒரு பொண்ணு கூட காதல் ஏற்பட்டிருக்கு. சில வருடங்கள் இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு வந்த நிலையில ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சௌரபுக்கு வெளிநாட்டுல வேலை செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்னதான் சௌரப் வெளிநாட்டுக்கு போயிருந்தாலும் ரெண்டு பேரும் கான்டாக்ட்லயே தான் இருந்திருக்காங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சௌரப் இந்தியாவுக்கு திரும்பி வந்திருக்காரு. இனிமேலையும் லேட் பண்ண வேணாம்னு நினைச்ச சௌரப் தன்னோட காதலை பத்தியும் முஷ்கானை பத்தியும் தன்னோட வீட்டுல இருக்கவங்க கிட்ட சொல்லி இருக்காரு. ஆனா இதுக்கு சௌரபோட ஃபேமிலி ஒத்துக்கவே இல்லை. ஏன்னா சௌரபோட ஃபேமிலி மீரட்ல ஒரு வெல் செட்டில்டான ஃபேமிலி. இவங்களுக்கு கோடி கணக்கில் சொத்துகள் இருந்திருக்கு. இதனால அவங்களோட ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரியான ஒரு பொண்ணை பார்த்து தான் சௌரப்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சிருக்காங்க சௌரபோட பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும். சௌரப் காதலிக்கிற பொண்ணு தங்களோட ஸ்டேட்டஸ்க்கு ஒத்து வர மாட்டான்னு நினைச்ச சௌரபோட பேரண்ட்ஸ் இந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் நீ கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா சௌரப் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் அவளை தான் காதலிச்சேன், அவளை தான் கல்யாணம் பண்ணிக்கவேன்னு சொல்லிட்டு விடாப்படியா நின்று முஷ்கான ரெண்டாயிரத்தி பதினாறு டைம்ல வீட்டை எதிர்த்துக்கிட்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. சௌரப் வீட்டை எதிர்த்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா இனிமே உனக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு அவரோட ஃபேமிலி அப்படியே அவரோட கான்டாக்ட்ஸ்ல இருந்து கட்டாயிருக்காங்க. அண்ட் எங்களோட சொத்துல இருந்து உனக்கு எந்த விதமான பங்கும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா சௌரபோட அம்மா மட்டும் இவர் கூட கான்டாக்ட்ல இருந்திருக்காங்க. என்னதான் சௌரபோட ஃபேமிலி இந்த கல்யாணத்துக்கு எதிராக இருந்தாலும் முஷ்கானோட ஃபேமிலி இந்த கல்யாணத்துக்கு ஆதரவா தான் இருந்திருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமா சௌரபும் முஷ்கானும் தனியா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறந்திருக்கு. ஃபேமிலி பெருசாக ஆரம்பிக்கவும் இந்தியாவில் வர்ற வருமானம் எதிர்காலத்துல பத்தாம போகும்னு புரிஞ்சுகிட்ட சௌரப் அப்ராடுக்கு மறுபடியும் வேலைக்கு ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாரு. அண்ட் அவர் எதிர்பார்த்த மாதிரியே லண்டன்ல அவருக்கு வேலை கிடைச்சிருக்கு. அண்ட் இங்க இருந்து தான் பிரச்சனையே ஆரம்பிச்சிருக்கு. சௌரப் வேலைக்காக லண்டனுக்கு போன கொஞ்ச காலத்திலேயே முஷ்கான் தனிமையை உணர ஆரம்பிக்கிறாங்க. இதனால என்ன பண்றாங்கன்னா தன்னோட பழைய ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் கான்டாக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி கான்டாக்ட் பண்ண ஆரம்பிக்கும் போது எதர்ச்சியா அவங்களோட தொடர்புக்குள்ள வந்த நபர் தான் ஷஹில் சுக்லா. இவர் சௌரபோட ஒரு பழைய ஃப்ரெண்டுன்ற மாதிரியும் ஒரு தகவல் இருக்கு. பட் சம்ஹவ் ரெண்டு பேரும் பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அண்ட் இந்த கான்டாக்ட் அப்படியே அடுத்தடுத்த கட்டங்களுக்கு நகர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் கடைசியா இது எங்க போய் நின்னு இருக்குன்னா ஷஹில் சுக்லாவோட முஷ்கான் திருமணம் தாண்டிய உறவுல ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஷஹில் சுக்லாவுக்கு போதை பழக்கம் இருந்திருக்கு. அண்ட் அந்த நபர் மூலமா முஷ்கானுக்கும் அந்த பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்படி இருக்க நிலையில தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டைம்ல லண்டன்ல இருந்து சௌரப் இந்தியாவுக்கு திரும்பி வந்திருக்காரு. திரும்ப வந்த ஒரு கொஞ்ச நாட்கள்லயே தன்னோட மனைவி முஷ்கானோட செயல்ல நிறையவே மாறுபாடுகள் ஏற்பட்டிருப்பதை கவனிச்சிருக்காரு. முஷ்கான் எப்பயுமே இப்படி இருந்ததில்லையே, என்ன பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் க்ளோஸா வாட்ச் பண்ண ஆரம்பிக்கும் போதுதான் முஷ்கானுக்கும் ஷஹில் சுக்லாவுக்கும் இருந்த அந்த இல்லீகல் அஃபர் அவருக்கு தெரிய வந்திருக்கு. இது தெரிய வந்ததும் சௌரப்க்கு பயங்கரமா கோபம் ஏற்பட்டிருக்கு. இதை பத்தி முஷ்கான் கிட்ட கேட்டு சண்டையும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் ஒரு கட்டத்துல எல்லாம் சௌரப் டைவர்ஸ் கூட ஃபைல் பண்ணியிருக்காரு. ஆனா கொஞ்ச நாட்கள்லயே அந்த மனுவை அவரே திரும்ப பெற்றிருக்காரு. அதுக்கு காரணம் அவரோட குழந்தை தான். எங்க டைவர்ஸ் பண்ணிட்டா தன்னோட குழந்தையோட எதிர்காலம் பாதிக்கப்படுமோன்ற ஒரு எண்ணத்துல அந்த டைவர்ஸ் பெட்டிஷனை அவரே வாபஸ் வாங்கினாரு. டைவர்ஸ் பெட்டிஷனை வாபஸ் வாங்கினதுக்கு அப்புறமா மறுபடியும் முஷ்கான் கிட்ட பொறுமையா பேசி பார்த்திருக்காரு. அண்ட் அவங்க இனிமே நான் எந்த தவறையும் பண்ண மாட்டேன்ற மாதிரி நம்பிக்கையும் கொடுத்திருக்காங்க. அண்ட் சில மாதங்கள் அவங்க சொன்ன மாதிரியே நடந்துகிட்டும் இருந்திருக்காங்க. அண்ட் இதை நம்பி மறுபடியும் சௌரப் லண்டனுக்கு வேலைக்கு கிளம்பி இருக்காரு. அண்ட் இங்க தான் மறுபடியும் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. சௌரப் லண்டனுக்கு கிளம்பின சில வாரங்களுக்குள்ளேயே முஷ்கான் மறுபடியும் ஷஹீல தொடர்பு கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் பழைய மாதிரியே எல்லாமும் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம்ல தான் போன வருஷத்தோட இறுதியில தான் இந்தியா வரப்போறதா தன்னோட மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு சௌரப். அதுவும் குறிப்பா எந்த டைம்ல வரப்போறதா அவர் சொன்னார்னா, முஷ்கானுக்கும் குழந்தைக்கும் பர்த்டே வரக்கூடிய அந்த பிப்ரவரி மார்ச் டைம்ல நான் வர்றேன்னு சொல்லியிருக்காரு சௌரப். தான் இந்தியா வரப்போற செய்தியை ஆல்மோஸ்ட் நாலு மாசத்துக்கு முன்னாடியே தன்னோட மனைவி கிட்டையும் சொல்லி இருக்காரு. இந்த தகவல் தெரிய வந்ததும் முஷ்கானுக்கு சந்தோஷம் ஏற்பட்டதுக்கு பதிலா ஒரு எரிச்சல் தான் ஏற்பட்டிருக்கு. காரணம், எங்க சௌரப் திரும்பி வந்தா ஷஹீல் கூட இனிமே பேச முடியாம பழக முடியாம போயிடுமோன்னு நினைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால சௌரப் வர்றது முஷ்கானுக்கு சுத்தமா பிடிக்காம போயிருக்கு. இதுக்காக ஒரு கொடூரமான பிளானை போட்டிருக்காங்க முஷ்கான். அவங்களோட பிளான் என்னன்னா, ஊருக்கு வர்ற சௌரப கொலை பண்றதுதான். இந்த கொடூரமான பிளானை போட்டதுக்கு அப்புறமா இதை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக ஷஹீல் கிட்ட இதை பத்தி பேசியும் இருக்காங்க. ஆனா முதல்ல ஷஹீலுக்கு சௌரப கொல்றதையெல்லாம் உடன்பாடே இருந்திருக்கலன்னு சொல்றாங்க. இத முஷ்கான் கொஞ்சமும் எதிர்பார்க்கல. எப்படியாவது ஷஹீலை கன்வின்ஸ் பண்ணி ஆகணுன்றதுக்காக அவங்க வேற சில வேலைகளை பண்ணி இருக்காங்க. அதுக்காக அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பல்வேறு சோசியல் மீடியா சைட்ஸ்ல ஃபேக்கான பல்வேறு அக்கௌண்ட்ஸை உருவாக்கி இருக்காங்க. அதுவும் எந்த பேர்ல உருவாக்கி இருக்காங்கன்னா ஷஹீலோட அம்மா பேர்ல உருவாக்கி இருக்காங்க. இதையும் ஷஹீலோட அம்மா பேர்ல அவங்க உருவாக்கி இருக்காங்கன்னா ஷஹீலோட அம்மா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இறந்து போயிருக்காங்க. அண்ட் ஷஹீலுக்கு அவனோட அம்மானா ரொம்பவே பிடிக்கும் போல. அது மட்டும் இல்லாம ஸ்பிரிச்சுவலிசம்ல எல்லாம் கொஞ்சம் ஷஹீலுக்கு ஈடுபாடு இருந்திருக்கும் போல. சோ இதை வச்சு எப்படியாவது ஷஹீலை கன்வின்ஸ் பண்றதுக்காக தான் சோசியல் மீடியால ஷஹீலோட அம்மா பேர்ல நிறையவே ஃபேக்கான அக்கௌண்ட்ஸை கிரியேட் பண்ணி ஷஹீல் கிட்ட அவரோட அம்மா பேசுற மாதிரியே தொடர்ச்சியா பேச ஆரம்பிச்சிருக்காங்க முஷ்கான். அந்த மெசேஜஸ்லாம் எப்படி இருந்திருக்குன்னா, நீயும் முஷ்கானும் தான் சேர்ந்து வாழணும், இதுக்கு தடையா இருக்க சௌரப நீ தான் கொல்லணுன்ற மாதிரி ஷஹீலோட அம்மா அனுப்புற மாதிரியே முஷ்கான் மெசேஜஸை அனுப்பியிருக்காங்க. இந்த மெசேஜஸை காட்டி ஷஹீல் கிட்ட, பாரு உங்க அம்மாவே நாம ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதா விரும்புறாங்க, சோ இதுக்கு தடையா இருக்க சௌரப நாம கொன்னுடலாம்னு சொல்லிட்டு ஷஹீலை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. சௌரப் வரத்துக்கு நாலு மாசம் இருந்ததால அதுக்குள்ள தேவையானதையெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. முதல்ல அவங்க வாங்கினது ரெண்டு பெரிய கத்திகள். இதை வாங்கும்போது ஷாப்ல எதுக்குன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மீட் கட் பண்றதுக்காக நான் வாங்கிட்டு போறேன்னு சொல்லியிருக்காங்க முஷ்கான். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட மெடிக்கல் ஷாப்ல தனக்கு ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கணும், டிப்ரெஷன்ல இருக்கணும், தனக்கு சரியா தூக்கமே வரமாட்டேங்குதுன்னு சொல்லி தொடர்ச்சியா தூக்க மாத்திரைகளை வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நாலு மாசத்துக்குள்ள நிறையவே தூக்க மாத்திரைகளை சேர்த்து வச்சிருக்காங்க. பிப்ரவரி எண்ட்ல சௌரப் இந்தியாவுக்கு திரும்பி வந்திருக்காரு. திரும்பி வந்தவர் அடுத்த ஒரு வாரத்துக்கு வெளியே போய் தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்திருக்காரு. கடைசியா மார்ச் நாலாம் தேதி முஷ்கான் அவங்களோட பிளானை எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அன்னைக்கு சௌரப் சாப்பிட்ட டின்னர்ல அவங்க ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த தூக்க மாத்திரைகளை அளவுக்கு அதிகமா போட்டு சௌரப மயக்கமடைய வச்சிருக்காங்க. சௌரப் மயக்கம் அடைஞ்சதுக்கு அப்புறமா தன்னோட காதலன் ஷஹீலை கூப்பிட்டு சௌரப பதினைந்து துண்டுகளா வெட்டி கொன்றிருக்காங்க ரெண்டு பேரும். இப்படி வெட்டி கொன்னதுக்கு அப்புறமா உடல் பாகங்களை என்ன பண்றதுன்னு அவங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. இதனால தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அதாவது எப்படி உதவி கேட்டிருக்காங்கன்னா, நான் ஒரு பூஜையை பண்ண, அந்த பூஜை பொருட்களை யாருக்கும் தெரியாம ஒரு இடத்துல புதைச்சு வைக்கணும், அந்த மாதிரி இடம் ஏதாவது உங்களுக்கு தெரியுமா, ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காங்க முஷ்கான். ஆனா அவங்களுக்கு பெருசா யாரும் உதவி செய்யல. சோ அவங்களே அந்த உடல் பாகங்களை டிஸ்போஸ் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படவும் ஒரு ட்ரம்முக்குள்ள அந்த உடல் பாகங்களை போட்டு சிமெண்ட்டை கலக்கி அதுக்குள்ள ஊத்தி செட் பண்ணிடுறாங்க. இது நடந்த அன்னைக்கு ராத்திரியே முஷ்கானும் ஷஹீலும் ஹிமாச்சலுக்கு போயிடுறாங்க. போகும்போது முஷ்கான் அவங்களோட ஹஸ்பண்ட் சௌரபோட போனையும் எடுத்துக்கிட்டே போயிருக்காங்க. எதுக்குன்னா போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணா கண்டிப்பா சந்தேகம் வரும். அப்படி இருக்கும்போது கால் அட்டன் பண்ணாம வெறுமனே மெசேஜஸை மட்டும் அனுப்பி எப்படியாவது சமாளிச்சிடலான்ற ஒரு எண்ணத்தோட அவரோட போனை மட்டும் எடுத்துட்டு போயிருக்காங்க முஷ்கான். மார்ச் நாலாம் தேதிக்கு அப்புறமா சௌரப் கிட்ட இருந்து எந்த விதமான கால்ஸும் யார்கிட்டையும் வராம போகவும் சிலருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. அதுவும் குறிப்பா சௌரபோட அம்மாவுக்கு ரொம்ப பெரிய சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. ஏன்னா அம்மா எப்ப கால் பண்ணாலும் சௌரப் எடுத்து பேசக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும்போது கால் அட்டன் பண்ணாம வெறுமனே மெசேஜஸ் மட்டும் வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் இதை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. போலீஸும் சௌரபோட வீட்டுக்கு போய் பாக்குறாங்க. ஆனா அந்த வீடு பூட்டி இருக்கு. அக்கம் பக்கத்துல விசாரிக்கும் போது முஷ்கான் என்ன சொல்லிட்டு போனதா சொல்றாங்கன்னா, ஹிமாச்சலுக்கு நானும் என்னோட ஹஸ்பண்டும் வெக்கேஷனுக்கு போறோம்னு சொல்லிட்டு போயிருக்காங்க முஷ்கான். சோ அந்த தகவல் கிடைக்கவும் எப்படியும் அவங்க திரும்பி வந்துதான் ஆகணும், அப்ப நாம பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லிட்டு போலீஸும் திரும்ப வந்திருக்காங்க. ஆனா அவரோட அம்மாவுக்கு மட்டும் டவுட் தீர்ந்த பாடில்ல. இப்படியே ரெண்டு வாரம் கடந்திருக்கு. மார்ச் பதினெட்டாம் தேதி முஷ்கானும் சஹீலும் திரும்ப மீரட்டுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்களோட சௌரப் இல்லாததை பார்த்து நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. அதுவும் குறிப்பா முஷ்கானோட அம்மா இதை பத்தி முஷ்கான் கிட்ட துருவி துருவி கேள்வி கேட்டிருக்காங்க. ஆரம்பத்துல ஏதேதோ சொல்லி சமாளிச்சவங்க ஒரு கட்டத்துக்கு மேல என்னோட கணவனை நான் கொன்னுட்டன்ற உண்மையை சொல்லியிருக்காங்க. இதனால பதறி போன முஷ்கானோட அம்மா உடனடியா இதை பத்தி போலீஸ்க்கு தெரிவிச்சிருக்காங்க. இந்த விஷயம் தெரிய வந்ததும் முஷ்கான் சஹீல் ரெண்டு பேரையும் போலீஸ் கைது பண்ணி என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அவங்க பண்ண எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க ரெண்டு பேரும். அதுக்கப்புறமா சௌரபும் முஷ்கானும் இருந்த வீட்டுக்கு போய் அந்த ட்ரம்மை கைப்பற்றி அதை ட்ரில் பண்ணி உடைச்சு அதுல இருந்து சௌரபோட உடல் பாகங்களை மீட்டெடுத்தாங்க மீரட் போலீஸ். அதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் கைது பண்ணி ஜெயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இதை பத்தி சில நாட்களுக்கு முன்னாடி கொலை செஞ்ச முஸ்கானோட அம்மா ஒரு பரபரப்பான பேட்டியை கொடுத்தாங்க. என்னன்னா, கொலை செய்யப்பட்ட சௌரப் ஒரு தங்கமான பையன்ற மாதிரியும் அவனை கொன்ன தன்னோட பொண்ணை எந்த காரணத்தை கொண்டும் விடாதீங்க, அவளை தூக்குல போட்டுடுங்கன்ற மாதிரி ஒரு காட்டமான பதிவு பண்ணியிருக்காங்க முஷ்கானோட அம்மா. இந்த கேஸ் பத்தின விசாரணைகள் தொடர்ச்சியா போய்கிட்டு இருக்கு. அண்ட் கூடிய சீக்கிரத்துல இவங்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்கப்படணும் எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் வீடியோஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.